ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கைது செய்யக் கோரியும் வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் பொன்னேரியில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டின் அருகே கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அனைத்து வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் சார்பில் பொன்னேரி சார்பு நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். படுகொலையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்திட வேண்டும் எனவும் இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டம் மேலும் வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு வழக்கறிஞர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி மலர் தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தினர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின்
கொள்கை வழியிலே என்றும் நடந்து,
கொள்கை வழியில் என்றும் நடந்த,
கொள்கை வழியில் என்றும் நடந்து,
கொள்கை வழியில் என்றும் நடந்த
தீண்டாமை எதிர்ப்பு.